வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் அனுசரிப்பு. காசிமேட்டில் மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் மலர் வளையம் ஏந்தி அமைதி ஊர்வலம். ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று உயிர் நீத்த சொந்தங்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. சுனாமி இருபதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காசிமேடு கடற்கரையில் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்து நினைவஞ்சலி செலுத்தினர். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கடலோரப் பகுதிகளை சுனாமி பேரலை புரட்டி போட்டது. சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி நினைவு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று இருபதாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு chennai காசிமேடு கடற்கரையில் அமைக்கப்பட்ட மணல் சிற்பத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக பொருளாளர் ஏ கணேசன் ஏற்பாட்டில் ஆர் கே நகர் பகுதி செயலாளர்கள் R Nithyanandam, M N Srinivasa Balaji, Perambur பகுதி கழக செயலாளர்கள் T Y K Senthilkumar, N M Bhaskaran ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு மீனவரணி மாவட்ட செயலாளர் பி ஜெகன், இளைஞரணி பகுதி செயலாளர் கே லோகு, மீனவரணி பகுதி செயலாளர் டி வேலாயுதம் வரவேற்புரையாற்றினர். இதில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு எஸ் என் செட்டி சாலையில் ஆழிப்பேரலையால் உயிர் நீத்த மீனவ சொந்தங்கள் நினைவாக மலர் வளையம் ஏந்தி பேண்ட் வாத்தியத்துடன் அமைதி ஊர்வலமாக சென்று மீன்பிடி துறைமுக கடற்கரையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மணல் சிற்பத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து ஐந்து நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து இறந்தவர்கள் நினைவாக அவர்களுக்கு கடலில் பாலை ஊற்றி மலர் தூவி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் R Netaji Ganesan, M A Xavier, P Venkatesan, E Balamurugan, Steel Ravichandran, A Sasirekha, Ma Jayaprakasam, G Krishnaveni, S R A Babu, S Lakshmi, S Nagaratnam, Ayyappa, S Venkatesan, T T Janarthanan, T Saravanan, E S Sathish Babu, Bhavani Venkatesan, Nellai K Kumar, S Suyambu, Lion E Shanmuga Vinayagam, Santhana Siva, Makkal Mahendran, R V Arun Prasad உள்ளிட்ட ஆர் கே நகர் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த வட்டக்கழக செயலாளர்கள், பிற அணி மாவட்ட செயலாளர்கள், மகளிர் அணியினர், பகுதி வட்ட பிற அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், மீனவர் சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கருப்பு சட்டை மற்றும் பேட்ஜ் அணிந்து திரண்டு வந்து பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.